அதாவது காந்தி செத்தும்போது the light has gone out of our லைஃப்ஸ்ன்னு நேரு பேசுகிறார்.
கட்சிக்கு அப்பாற்பட்டவர்.
இது அவரே பார்லிமெண்ட் ஸ்பீச்சில் சொல்லியிருக்கார். நேருவை பிட்டராக அப்போஸ் பண்ணவர் வாஜ்பாய். பார்லிமெண்ட்டில் ரெண்டு பேருக்கும் பயங்கரமாக டிபேட் நடக்கும். ஆனால் நேரு இறந்தப்புறம் அவர் கொடுத்த ஒரு ஸ்பீச் ஒன்று இருக்குல்ல, ஒரு one of the greatest best tributes to Nehru.
இப்போ இந்த கான்ட்ராக்ட்ஸ் எல்லாம் இவர்கிட்ட கொடுக்குறாங்க, ஒரு குறிப்பிட்ட ஆட்களுக்கு கொடுக்குறாங்க அப்படின்னு அதை நீங்க தனியா பிரிச்சு கொடுக்குறீங்க அப்படின்ற சுச்சுவேஷன்ல இப்ப இருக்கிறத விட பெரிய அளவுல குரோத் வந்துரும்னு சொல்ல முடியுமா சார்?
டெஃபினட்டாக க்ரோத் அதோட பெட்டராக தானே இருந்தது. இப்போ உங்களோட சேர்ந்துட்டு இருந்த அரவிந்த் சுப்ரமணியமே 3% க்ரோத் தானே சொல்கிறான்.
ம்.
IMF C minus கொடுக்கல.
Okay sir. இதுல அடுத்த லெவல் நீங்க பாத்தீங்க அப்படின்னா Manmohan Singh அவர்கள்.
இருங்க நான் வரேன்.
ம்.
ஸோ இது வரைக்கும் இருக்குது.
ம்.
ஸோ அமெரிக்கா மேலே ரொம்ப ப்ரெஷர், ஈராக் வாரில் நம்மளும் பார்ட்டிசிபேட் பண்ணணும்னு. இவருக்கு பார்ட்டிசிபேட் பண்ண வேணாம்.
ம்.
அமெரிக்காட்ட இவர் முடியாதுன்னு சொல்ல முடியாது. ஏன்னா நம்ம அமெரிக்காவோட க்ளோஸ் ரிலேஷன்ஷிப் அந்த சமயத்தை தான் டெவலப் பண்ணுறோம். அப்போ வந்து இவர்கிட்ட வந்து பேசுகிறாங்க, லெஃப்டை கூப்பிட்றாரு. ஹர்கிஷன் சிங் சுர்ஜித்னு ஒரு பெரிய லீடர் இருக்கார்.
ம். ம்.
லெஃப்டை கூப்பிடுறாரு, பா இந்த மாதிரி என் மேலே அமெரிக்கா ரொம்ப ப்ரெஷர் போடுறான், என்னை ட்ரூப்ஸ் அனுப்ப முடியல, அனுப்பணுங்கிறான், நீங்கள் ஏதாவது பண்ணுங்கன்னு. நாங்கள் ப்ரொட்டஸ்ட் பண்ணிகிட்ருக்கோமேங்கிறான்.
ம்.
காது என் காதுலேயே விழலையே நீ ப்ரொட்டஸ்ட் பண்ணுறது, அமெரிக்கா காதில் விழணும், அது மாதிரி ப்ரொட்டஸ்ட் பண்ணுன்னு ஹர்கிஷன் சிங் சுர்ஜித்தையே சொல்கிறாரு.
ஓகே.
என்ன சொல்கிறாரு?
ம்.
நீ பண்ணுற ப்ரொட்டஸ்ட் என் காதுலேயே விழலை, அமெரிக்கா காதில் விழணும் அந்த ப்ரொட்டஸ்ட்டு அப்படின்னு சொல்கிறாரு.
ம்.
It is not only Congress, லெஃப்டோடையும் சேர்ந்தா வேலை செய்கிறாரு.
ம்.
So India is first, ideology is second. உங்களுக்கு புரியுறதா இல்லையா?
ம். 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 ம்.
இந்தியாவோட இன்ட்ரெஸ்ட் தான் ஃபஸ்ட்டு, இந்துஜாவோட இன்ட்ரெஸ்ட் ஃபஸ்ட்டு கிடையாது. அவர் ஊர் ஊராக போய் ஹிந்துஜா கான்ட்ராக்ட் வாங்கி கொடுக்கல.
ஓகே.
இன்றைக்கி பங்களாதேஷில், ஸ்ரீலங்காவில், கீன்யாலன்னு ஒரு A2க்கு கான்ட்ராக்ட் இருக்க மாதிரி யாருக்கும் அவர் கான்ட்ராக்ட் வாங்கி கொடுக்கல.
ம். ம்.
வாங்கி கொடுத்துருக்கலாம் அவர், ஆனால் செய்யலை.
ஆனா அதை செய்யல. Okay sir. அதான் இந்த சந்தேகம் வந்து ரொம்ப நாளா இருந்துட்டு இருக்கு. ஏன்னா நிறைய இடங்கள் நீங்க வாஜ்பாயை வந்து எக்ஸாம்.
இன்னும் இதே மாதிரி என்னால் பல தடவை சொல்ல முடியும்.
ஓகே.
கடைசியாக வந்து நீங்கள் Manmohan Singh பற்றி அப்புறம் பேச போகிறீங்க, நம்ம அப்புறம் பேசுவோம்.
அதான் சார். ஸோ நீங்க இதை பல இடங்கள்ல வாஜ்பாய் அவர்களை வந்து ஒரு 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 எக்ஸாம்பிளா நீங்க சொல்லிட்டு வர்றதுனால தான்.
ஒரு அப்போசிஷன் லீடர் எப்படி ஒரு ரூலிங் பார்ட்டியை நடத்தணும், ரூலிங்கில் இருக்கிறத எப்படி ஒரு அப்போசிஷன் பார்ட்டியை நடத்தணுங்கிறதுக்கு அவர் ஒரு பெரிய பிஜேபியிலன்னு ஒரே ஒரு எடுத்துக்காட்டுனா அவர் மட்டும்தான்.
Right sir, fine. So Manmohan Singh அவருடைய நினைவு தினமும் அடுத்த நாளே வருது. ஸோ Manmohan Singh எந்த அளவுக்கு உங்களை இன்ஸ்பயர் பண்ணியிருக்காரு அப்படிங்கிறது எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயம். ஆனால் அவருடைய டேர்ம்ல கடைசியில் அவர் வெளியே வரும்போது 2014ல அவர் வெளியே வர்ற அந்த 13, 14 டைம்லலாம் நீங்கள் பார்த்தீங்கன்னா அவர் பேசவே மாட்டாரு அப்படின்ற ஒரு விஷயம் தான் அவர் மேல வைக்கப்பட்ட ஒரு குற்றச்சாட்டு. அவர் வாய் திறந்து பேசவே மாட்டாரு அப்படின்ற ஒரு குற்றச்சாட்டு வந்து முன் வச்சாங்க. ஆனா இன்னைக்கு வந்து நடந்துட்டு இருக்கக்கூடிய விஷயங்கள், பொருளாதாரத்துல நடந்துட்டு இருக்கிற விஷயங்கள்லாம் பார்க்கும்போது அவர் இருந்தா பெட்டரா இருக்குமோ அப்படின்ற ஒரு தாட், அந்த ஒரு தாட் ப்ராசஸ் போறதையும் நம்ம பார்க்க முடியுது. அவர் இருந்திருந்தால் எப்படி இருந்திருக்கும்?
எப்போதுமே அவர் மக்கள் வந்து எப்போதுமே எப்படின்னா, கண் கெட்டப்புறம் சூரிய நமஸ்காரம் செய்யறது.
ம்.
அவர் 10 வருஷ டேர்மில் அட்லீஸ்ட் 10 ப்ரெஸ் கான்ஃபரன்ஸ் அது கொடுத்துருக்காரு.
ம்.
இப்போ இருக்கிற ஒரு ப்ரெஸ் கான்ஃபரன்ஸ் கூட வந்து பேசலை. ஒரு ஒரு வாட்டியும் ஃபாரின் போகிறச்ச ப்ரெஸ் குரூப்பை கூட கூப்பிட்டு போவார்.
ம்.
நம்ம ஆள் இப்போ இருக்கிறவர் வந்து பெரியப்பா, நம்ம பெரியப்பா வந்து இண்டஸ்ட்ரியலிஸ்ட்டை தான் கூட கூப்பிட்டு போவார்.
ம்.
அவர் ப்ரெஸ்ஸை கூப்பிட்டு போவார், இவர் இண்டஸ்ட்ரியலிஸ்ட்டை கூட்டிகிட்டு போவார். அதனாலே நம்ம கம்பேர் பண்ணுறதுல அர்த்தமே கிடையாது.
ம். ம்.
ப்ரெஸ்ஸு விலைக்கு போயிடுச்சு, பெரும் முதலாளிகள் விலைக்கு போயிட்டாங்க.
ம்.
பெரும் முதலாளிகள் ப்ரெஸ்ஸை கண்ட்ரோல் பண்ணாங்க, ஒரு அஜெண்டாவை செட் பண்ணாங்க, அந்த அஜெண்டாவை எக்ஸிக்யூட் பண்ணாங்க. அதனால தான் அவரோட கடைசியில் என்ன சொன்னார், history will be kinder to me
ம். ஆமா.
than the current மீடியான்னாங்க. 4 நாள் அவரோட செத்து போன அன்னைக்கு, இறந்து போன தினம் அன்னைக்கு, நினைவு தினத்தன்னைக்கு பிரசாந்த் பூஷன் அப்பாலஜைஸே பண்ணிட்டார்.
ம்.
நீங்கள் பிரசாந்த் பூஷனோட ட்வீட் எடுத்து போட்டிங்கன்னா மன்னிப்பே கேட்டார். நீ ஒரு நல்லா படித்த மனிதன், ஹம்பிளான மனிதன், படித்த இன்டலெக்டு, நான் ஒரு மூமெண்ட்டில் சேர்ந்து ஒரு ரோக பவருக்கு கொண்டு வந்ததுக்கு எனக்கு வெக்கமாக இருக்குன்னு சொல்லிட்டார்.
ம். ம்.
இதுக்கு மேலே என்ன ட்ரிபியூட் வேணும்? ரெண்டாவது, Manmohan Singh வந்து பேசி தீர்த்துக்கிறது எங்கே பேசணுமோ அங்கே பேசுவார், எங்கே தீர்த்துக்கணுமோ தீர்த்துப்பார். இப்போ நான் 2-3 எக்ஸாம்பிள் சொல்கிறேன். நிறைய கிளிப்பில் ஓடிட்டுருக்கு. இவருக்கும் சுஷ்மா ஸ்வராஜுக்கும் இவருக்கும் ஒரு டிபேட் நடக்கும் கடைசியில்.
ம்.
சுஷ்மா ஸ்வராஜ் வந்து ஹிந்தியில் சொல்லுவாங்க, உருது பொயட்ரி மூலமாக நீங்கள் உங்கள் உருது பொயட்ரி ரொம்ப பிடிக்கும் அப்படின்னு சொல்லிட்டு உருது பொயட்ரியை ஒன்று கோட் பண்ணுவாங்க.
ம். ம்.
அடுத்த நாள் இவர் பேசுவார், இவர் திரும்பி உருது பொயட்ரியிலேயே பதில் சொல்லுவார்.
ஓகே.
அந்த எக்ஸ்சேஞ்சு உருது தெரிஞ்சால் தான் உங்களுக்கு நல்லா புரியும். அது அப்படி ஒரு நல்ல டிபேட் இருக்கும்.
ம்.
அது மாதிரி அத்வானியோட 2009 எலெக்ஷன் போது நான் அஸ்ட்ராலஜர் இல்லைன்னு ஒரு ஸ்பீச் இருக்குது, அதை நீங்கள் எடுத்து பார்த்தா தெரியும்.
ம். ஓகே.
91ல் விக்டர் ஹியூகோவை கோட் பண்ணுறார் ஒரு ஸ்பீச்சில்.
ம்.
அது ரொம்ப என்னோடய ஃபேவரட் ஸ்பீச்.
ம்.
அது எனக்கு எழுதியே கொடுத்தாரு.
ம்.
எப்போதுமே இப்போ நம்ம இந்த வாட்டி நம்ம காரைக்குடி ஈவெண்ட்டு போனோம்.
ம்.
நான் உங்களுக்கு டிஃப்ரென்ஸ் நீங்கள் எக்கானமியில் கேட்டீங்க, அதுக்கு பதில் சொல்கிறேன்.
ம். ம்.
நான் காரைக்குடி ஈவெண்ட்டுக்கு போகிறச்சு அந்த ஃபோட்டோ என்கிட்ட இருக்குது, நீங்கள் எடுத்து மக்களுக்கு போடலாம்.
ம்.
சரவணன் ஒரு பையனை பார்க்கத்தானே,
ம்.
முசிறி பக்கத்தில் செல்லிப்பாக்கம் செல்லிக்குப்பமும் அது ஒரு ஊர்லேருந்து வரான் அந்த பையன்.
ம். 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 ஏர்போர்ட்ல பார்த்தேன்னு சொன்னீங்க. ம்.
ஏர்போர்ட்டில் பார்த்தேன், ஃபோட்டோ இருக்கு என்கிட்ட.
ம்.
அந்த பையன் வந்து முசிறி பக்கத்துலேன்னு ஒரு கிராமத்தில் வரான்.
ம்.
அவங்க அப்பா ஒரு எலிமெண்ட்ரி ஸ்கூல் டீச்சர், 5ஆம் கிளாஸ் வரைக்கும் School teacher.
ம். ம்.
அவரால் பையனை ஓரளவுக்கு மேலே படிக்க வைக்க முடியாது.
ம்.
2 அக்காவோ ஏதோ, இவன் 3வது பையன். அப்போ பிரதமர் Manmohan Singh ஒரு 4 லட்ச ரூபா லோன் ஸ்கீம் கொண்டு வர்றார்.
ம்.
அது அப்பா கையெழுத்து போட, இவர் கையெழுத்து போடுவார். கை நாத்து வச்சா கூட 4 லட்சம் கொடுங்க, சர்டிஃபிகேட்லாம் வேண்டாம்.
போதும். ம்.
முதல் வருஷத்துக்கு வட்டி இல்லாமல், முதல்ல ஆரம்பிக்கும் போது கொஞ்சம் வட்டியை 1 இயருக்கு கவர்மெண்ட் எடுத்தது.
ம்.
அப்புறம் கூட வட்டியெல்லாம் சேர்த்து போட்டு கம்மி வட்டியை வேலைக்கு போன ஒரு வருஷம் கழித்து தான் திரும்பி அடைக்கணும் அப்படின்னு ஒரு ஸ்கீம் போட்டார்.
ம்.
அந்த பையன், அந்த சரவணங்கிற பையன் அதை படித்து இங்கே அமேட்டுன்னு நாசே ராமச்சந்திரன் ஒருத்தர் நடத்துகிறார் ஸ்கூலில், ஒரு அமேட்டுன்னு ஒரு காலேஜ்.
ம்.
அந்த அமேட் காலேஜில் படித்து இன்றைக்கி ஷிப்பில் எலக்ட்ரிக்கல் இன்ஜினியராக இருக்கான். மாதத்துக்கு $7,000 சம்பாதிக்கிறான்.
ம்.
ஒரு முசிறி பக்கத்தில் ஒரு செல்லிப்பாளையம்ங்கிற இருக்கிற ஒரு கிராமத்தில் பிறந்த பையன். இவர் கொடுத்த எஜுகேஷன் லோன்னால், அதுக்கு முன்னாடி எஜுகேஷன் லோன்லாம் இப்படி கிடையாது, அவருக்கு அப்புறமும் கிடையாது. இப்போ அதை எடுத்துட்டாங்க அந்த ஸ்கீமை. இது மாதிரி என்னால் பல ஆயிரம் கதை சொல்ல முடியும். கீழ்மட்ட மக்கள் படித்து இன்றைக்கி நல்ல பொசிஷனில் இருக்கிறவங்க. ஒரு ஆளை பேல்பூரி விற்று அவன் ஒய்ஃபை படிக்க வச்சு
ம்.
எஜுகேஷன் லோனில் இந்த பொண்ணு இன்ஃபோசிஸில் வேலை செய்யுது. இது மாதிரி 1 2ன்னு கதை இல்லை, என்னால் பல கதையை சொல்ல முடியும்.
Correct sir. ஆனா ஆ.
இருங்க, நான் அவர்கிட்ட கேட்டது என்னென்னா, காலேஜ் ரொம்ப ஆயிடுச்சு, லோன் பேடாக போயிடும் அப்படின்னு. அவர் என்கிட்ட சொன்ன பதில் நான் சொல்லணும். ஒரு கார்ப்பரேட்டுக்கு 1 லட்சம் கோடி ரைட் ஆஃப் பண்ணுறதுக்கு பதிலாக எல்லா எஜுகேஷன் லோனையும் சேர்த்து நான் 50,000 கோடி ரைட் ஆஃப் பண்ணுறதுல எனக்கு தப்பே கிடையாதுன்னார். அப்போ நான் சொன்னேன், எல்லா காலேஜும் நல்ல காலேஜ் இல்லைன்னு கேட்டேன். அப்போ அவர் என்ன சொன்னார், ஒரு 500 காலேஜ் ஆரம்பித்தாதான் ஒருத்தருக்கு ஒருத்தர் போட்டி போட்டுக்கிட்டு அந்த காலேஜோட ஃபெசிலிட்டி இம்ப்ரூவ் ஆகும்.
ம்.
அப்போதுலேருந்து வெண்ணெய் திறந்து வர மாதிரி ஒரு 100க்கு 150 200 காலேஜ் தான் எனக்கு வேணும். பட் இந்த 500 பேர் போட்டி போட்டதுக்கப்புறம் தான் ஒரு 200 250 காலேஜ் வரும்.
காலேஜ் நெறைய வந்துருச்சு சார்.
வந்து நிறைய மூடவும் மூடினாங்க.
ஒரு பாயிண்ட்ல சீட்டு கிடைக்காம இருந்த டைம் போயி, சீட்டுக்கு பசங்கள உள்ள கூப்பிட முடியலங்கிற சிச்சுவேஷன் வந்து குளோஸ் பண்ணாங்க.
இன்றைக்கி என் நண்பன் சுஜித்தால் 1000 காலேஜ் பேருக்கு ஃப்ரீயாக சீட்டு கொடுக்க முடியுது. சூர்யாவால் ஒரு அகரம் ஃபவுண்டேஷனில் ஒரு 500 பேருக்கு 1000 பேருக்கு சீட்டு கொடுக்க முடியுதுன்னா இவ்வளோ காலேஜ் திறந்ததுனால தான். ஏன்னா காலேஜுக்குள்ளேயே போட்டி, நல்ல ஸ்டூடெண்ட் வரணும், நல்ல மார்க் வாங்கணும், எனக்கு ஒரு அட்வர்டைஸ்மெண்ட் ஆகணும் அப்படிங்கிற ஒரு போட்டி.
ம்.
அவர் வரும்போது ஒரு ஷார்ட்டேஜில் இருந்தது.
ம்.
அவர் நிதியமைச்சராக வரும்போது வெறும் கர்நாடகாவில் மட்டும்தான் டொனேஷன் காலேஜ் இருந்து இப்போ தான் சென்னையில் ஆரம்பித்தாங்க. 4 காலேஜ் இருந்தது, 5 காலேஜ் இருந்தது தமிழ்நாட்டில். 5 காலேஜ் இருந்தது எண்ணி.
ம்.
அது போய் இன்னைக்கு தெருவுக்கு ஒரு இன்ஜினியரிங் காலேஜ் வந்து அதுக்கு நான் 4 லட்ச ரூபா லோன் கொடுத்து நீ படின்னு வச்சு எவ்வளோ சரவணன் அவர் உருவாக்கியிருப்பார்.
புரியுது சார்.
ஆனால் நீங்கள் ஆட்சிக்கு வந்தப்புறம் என்ன பண்ணீங்கன்னா ஒரு குறிப்பிட்ட இன்னொரு விஷயம், எப்போ வேணால் நீங்கள் அந்த 100 நாள் வேலை வாய்ப்புக்கு டிமாண்டை கேட்கலாம். லெதருக்கு மட்டும் வாங்கினா 18% ஜிஎஸ்டி.
ம்.
ஷூக்கு சில ஷூக்கு ஜிஎஸ்டி கிடையாது, சில ஷூக்கு 5% ஜிஎஸ்டி. வணக்கம். குழந்தைங்களுக்காக ஒரு புஸ்தகம் லான்ச் பண்ணோம். அது ரொம்ப சக்ஸஸ்ஃபுல்லாக இருக்குது. யாருக்கெல்லாம் அந்த புஸ்தகம் வேணுமோ எங்கள் டீமுக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். கீழே இருக்கிற நம்பர்லேயும் வெப்சைட்லேயும் கான்டாக்ட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு அந்த புஸ்தகத்தை நீங்கள் வாங்கிக்கலாம். மற்ற எங்கள் புஸ்தகமும் அவைலபிள். எங்கள் வெப்சைட் மூலமாகவும் வாங்கலாம். கீழே இருக்கிற வாட்ஸ்அப் நம்பர்லேயும் மெசேஜ் அனுப்பலாம். நன்றி, வணக்கம்.